குமாரசாமியின் ஒன்றரை வீட்டு அக்கா மகளுக்கு திருமணம். திருமண மண்டபம் நிரம்பி வழிந்தது. சாப்பாடு கூடத்தில் நின்றிருந்த அக்கா அருகில் சென்றார் குமாரசாமி. வாப்பா தம்பி, ரொம்ப சந்தோஷம். வரமாட்டியோன்னு நினைச்சேன். எனக்கா நீ உன் கையால் எவ்வளோ சோறு சாப்பிட்ருப்பேன். பொண்ணு மாப்பிள்ளையும் ஜோடி பார்த்தா சூப்பர். எந்த ஊர்? திருநெல்வேலி பக்கம். சரி, எங்கே சம்சாரம்? ஊரில் ஒரு கல்யாணம். சரிப்பா, டிஃபன் சாப்பிட்டியா? ஏதோ என்று பந்தியில் உட்கார போனார் குமாரசாமி. வரிசையில் மணப்பெண்ணின் தாய்மாமன் மாதவன் சாப்பிட்டு கொண்டிருப்பதைக் கண்டு சற்றென திரும்பினார். என்ன தம்பி சாப்பிடல, கையை கழுவிட்டு வந்துடுறேன் என்று சொல்லி வெளியே வந்தார். திருமணக்கூடத்தில் சிரிப்பும் கும்மாளம் ஆக்கிரமித்திருக்க ஓரமாக நாற்காலியில் அமர்ந்தார் குமாரசாமி. நாதஸ்வரம் மங்களகரமாக முழங்கிக் கொண்டிருந்தது. திடீரென எல்லா சத்தங்களையும் மீறி பின்வரிசையில் ஒரு சலசலப்பு. திரும்பி பார்த்தார் குமாரசாமி. ஆஜாகுபாகுவான நபர் மற்றொரு நபரின் சட்டை காலரை பிடித்து அடிக்காத குறையாக, மச்சான்னு பார்க்க மாட்டேன், வகுந்துடுவேன். யாரா உங்ககிட்ட மரியாதையை எதிர்பார்க்குறாங்க, பெருசாக விசாரிக்கிறா. அப்போவே நினச்சேன் இங்கே வந்தா ஓ முகத்தில் முழிக்கணுமேனு. எனக்கு வாச்சாளி ஒருத்தி அவ சொல்லி அனுப்புனா, பார்த்தா நாலு கேள்வி கேளுன்னு. தோ பாரு, காசு பணம் இருக்குன்னு ஆடாத. வெள்ளை வேட்டி சட்டையோட வந்துட்ட கல்யாணத்துக்கு. சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியவன் பிடியில் மாட்டிய நபரின் கண்களில் கோபம் கொப்பளித்தாலும் கொஞ்சம் மிரண்டுதான் போனார். என்ன மாமா, நாலு பேர் முன் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? நாம பேசி எத்தனை நாளாச்சு? பதிலுக்கு கோபப்படாமல் கேட்டார். அதற்குள் சிலர் அவர்களை விலக்கிவிட்டனர். குமாரசாமி இருக்கும் இடத்தை நோக்கி வந்தார் மாதவன். அதை தவிர்க்கும் பொருட்டு கத்திய நபரிடம் சென்று தோள் தட்டி அரவணைத்து வேறு வரிசைக்கு அழைத்து சென்றார் குமாரசாமி. உடம்பு படபடக்குது, யாராவது கொஞ்சம் காஃபி கொண்டாங்களே, பக்கத்தில் உள்ளவரிடம் கேட்டார் குமாரசாமி. கொஞ்ச நேரம் குமாரசாமியும் பேசவில்லை, அந்த நபரும் பேசவில்லை. காஃபி வந்தது. வேண்டாம் என்று மறுத்தார். அவரின் தாடை நரம்புகள் துடிப்பதை பார்த்த குமாரசாமி காஃபியை வற்புறுத்தி கொடுத்தார். சில மடக்குகளை குடித்தவர் தலை குனிந்து சிந்தித்தார். அவருடைய எண்ண ஓட்டத்தை மாற்ற, என் பேரு குமாரசாமி, கல்யாண பெண்ணோட ஒன்றை விட்ட தாய் மாமன் நீங்கள். நான் வேலுமணி, மாப்பிள்ளையோட உறவு. என்ன இருந்தாலும் நான் அப்படி நடந்திருக்க கூடாது. ச்சே, சின்ன பசங்க மாதிரி சட்டையை பிடிச்சு கத்தி சுற்றி உள்ளவங்களாம் பார்த்து நீங்கள் என்னை தப்பாக நினச்சிங்களோ என்றார் வேலுமணி. கண்டிப்பாக இல்லை, சில பேர் உணர்ச்சியை காட்ட மாட்டாங்க. நீ மறக்க தெரியாத வகை. ஆனால் ஒரு விசேஷத்தில் இந்த மாதிரி நடந்துக்க கூடாதான் மென்மையாக அவருக்கு புரிய வைத்தார் குமாரசாமி. உங்களை அண்ணனா நினச்சி சொல்கிறேன். பணம் இல்லாதப்போ ஒன்று, பணம் இருக்கிறப்போ ஒன்றுன்னு நாக்கு புரண்டு பேசுது. ஏன் சார் உலகம் இப்படி சுயநலமாக மாறிடுச்சு? பாதிக்கப்பட்டவனுக்கு தானே தெரியும் இது மாதிரி அவனோட செயல் தந்த வழி. வேலுமணி சொல்ல ஓரளவுக்கு இவர் பாதிக்கப்பட்டிருக்கா என்று புரிந்தது குமாரசாமிக்கு. ஆனால் ஏதும் பேசவில்லை. இந்த பையன் என் சொந்த மச்சான். ஸ்கூலில் படிக்கும்போது அவனோட அக்காவை கட்டிக்கிட்டேன். கூட பிறந்த தம்பியாட்டம் பார்த்துக்கிட்டேன். எனக்கு பொண்ணு பிறந்தா நானும் மனைவி இவனையும் மாப்பிள்ளையா நினச்சோம். மாமனார் மாமியாரும் ஒத்துக்கிட்டாங்க.
இவன் கூட அப்போ அதை மறுத்து பேசலை. ஆனால் பயலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சது. ரொம்ப மாறிட்டான். நடுவில் பெரியவங்களும் போய் சேர்ந்தாங்க. இவனுக்கு எடுத்து சொல்ல ஆள் இல்லை. வேலை பார்க்குற பொண்ணு தான் வேணும்னு வேறு இடத்துல போனான். சரி விதின்னு விட்டேன். அந்த மகராசி என்ன சொன்னாலோ தெரியல, இது எங்கள் அப்பா வீடு கிளம்புங்கன்னு சொல்லிட்டா. பொண்ணுக்கும் சொத்துல உரிமை உண்டுன்னு சட்டம் பேச எனக்கு பிடிக்கலை, மரியாதை இல்லைன்னு வெளியேறிட்டேன். இதை நன்றி இல்லைன்னு சொல்கிறதா இல்லை நம்பிக்கை துரோகம்னு சொல்கிறதான்னு தெரியலை. ஆனால் அவன் மேலே கோவம் மட்டும் குறையலை. நான் பண்ண பாவம் இது மாதிரி கல்யாணத்தில் பார்க்க வேண்டியிருக்கு. நானே முகத்தை திருப்பிக்கிட்டாலும் வந்து அக்கா சௌக்கியமானு கேட்டு நடிக்கிறான் இந்த நாசாக்காரன். நான் கோவப்படுறது நியாயம்தான் என்றார் வேலுமணி. சிரித்தார் குமாரசாமி. கண்டிப்பாக நியாயம்தான், அது மட்டும் இல்லை அதிகபட்ச தண்டனை தரணும் என்றார். என்ன சொல்கிறீங்க, தண்டனையா? ஆமாம் வேலுமணி, இப்போ நீங்கள் கோவப்பட்டீங்களே, இது தண்டனை இல்லை. இதால் உங்கள் உடம்புக்கு தான் கெடுதல். நான் சொல்கிற தண்டனை உங்கள் மனசுக்கும் உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் நார்மலாகி சிரித்தார் வேலுமணி. அது என்ன தண்டனை? எங்கள் கல்யாண பெண்ணுக்கு சொந்த தாய்மாமன் ஒருத்தர் இருக்கார். எனக்கு ஒன்றை விட்ட தம்பி. அவனும் நானும் பத்து ஆண்டுகளுக்கு முன் திருப்பூரில் ஒரு கம்பெனி ஆரம்பித்தோம். ரெண்டு பேரும் ஆளுக்கு இருபது லட்சம் போட்டோம். கஷ்டப்பட்டு தான் புரட்டி கொடுத்தேன். ஆனால் விதி, ஒரு வருஷத்தில் என் மனைவிக்கு நோய் வந்தது. வேறு வழி இல்லாமல் கம்பெனி லாபத்தில் தம்பிக்கிட்ட சொல்லி சிறு தொகையை கடனாக எடுத்துக்கிட்டேன். ஒரு கட்டத்தில் சில பேப்பரில் கையெழுத்து போட சொல்லி கொஞ்சம் பணத்தை கொடுத்து என்னை கம்பெனிலேருந்தே விலக்கிட்டான். கடைசியில் நான் ஆரம்பித்த இடத்துலையே வந்து நின்னேன். வாடகை வீடு. அவன் நினச்சிருந்தா எனக்கு கொடுத்த பணத்தை கடனாக நினச்சி வட்டியோடு திரும்பி வாங்கி என்னை கம்பெனிலே வச்சிருந்துருக்கலாம். ஆசை பேராசை என் நிலைமையை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டான். அவமானப்பட்டு ஏமாந்தவன் பட்டம் வாங்கினது தான் மிச்சம். ஆனால் அப்புறமா வேறு தொழில் பண்ணி இப்போ நல்லா இருக்கேன். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அவன் மேலே கோவப்படல, ஆனால் அவனுக்கு தண்டனை தரணும்னு நினைச்சேன் என்றார் குமாரசாமி. கோபம் வரல, ஆனால் தண்டனை புரியலைங்க என்றார் வேலுமணி. நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ள படம் பார்த்துருக்கிறீங்களா? சம்பந்தம் இல்லாமல் கேட்டார் குமாரசாமி. ம், பார்த்துருக்கேன் என்றார் வேலுமணி. சரி, அந்த படத்தில் எந்த காட்சி உங்களுக்கு பிடிக்கும்? எம்ஜிஆர் பாடிக்கிட்டே நம்பியாரை சாட்டையால் அடிக்கிற காட்சி எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பிடிக்கும். Very good. அந்த படத்தில் அதுதான் பிடிச்ச காட்சி இல்லையா? ஆமாம். சரி, அந்த படத்தில் மற்ற எவ்வளோ காட்சிகள் வரும், அதில் எவ்வளோ சுவாரஸ்யம் இருக்குன்னு சொல்ல முடியுமா? ம், சில காட்சிகள் போர் அடிக்கலாம். அதெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ம், எப்படி ஞாபகம் வரும்? ஏன் அதை ஞாபகம் வச்சுக்கணும்? நமக்கு பிடிக்காத காட்சி எப்படி நம் மனதில் தாங்கும் என்றார் வேலுமணி. அப்போ வாழ்க்கை நமக்கு பிடிக்காதவங்களை பற்றியும் பிடிக்காமல் நிகழ்ந்த சில நிகழ்வுகள் பற்றியும் ஏன் ஞாபகம் வச்சுக்கணும்? புரியுதா வேலுமணி என்று கேட்டார் குமாரசாமி. புரியுது, ஆனால் சினிமா வேற, வாழ்க்கை வேறதான. ஒரு சினிமாவுக்கே மதிப்பு கொடுத்து பிடிச்சதை ஞாபகம் வச்சுக்கிட்டு பிடிக்காத காட்சிகளை மறக்கிறோன்னா வாழ்க்கையில் மன நிம்மதிக்கும் உடல் நலத்துக்கும் ஊறு விளைவிக்கும் பிடிக்காத நபர்களை பிடிக்காத விஷயங்களை ஏன் மறக்கக்கூடாது என்றார் குமாரசாமி. வேலுமணிக்கு புரிந்தது. எனக்கு ஏற்பட்ட அந்த சோகத்துக்கு அப்புறம் என் தம்பியை பற்றி பேசுகிறதே இல்லை, நினைக்கிறதும் இல்லை. சொல்லப்போனால் அவனை ஒரு பொருட்டாக நினச்சி என் நேரத்தை செலவழிக்க மாட்டேன். நேரம் எனக்கு ரொம்ப முக்கியம். இது போல் ஒரு பொது நிகழ்ச்சியில் பார்த்தா கண்டுக்காமல் நகர்ந்துடுவேன். இப்போ கூட பாருங்க, தம்பியை பார்த்ததும் விலகி வந்துட்டேன். காலப்புறா அவனை நினச்சி கோபப்படுறது, நான் ஏன் கேட்குறது, பொது இடத்துல அவனை முறைக்கிறது, பார்க்குறவங்கிட்ட அவனை பற்றி புறம் பேசுறது, அவனுக்கு கெட்ட பேர் வரணும்னு மனசுக்குள்ளே திட்டம் போடுறது, இப்படின்னா என் நேரத்தை அவன் கெட்டவனுக்காக ஒதுக்குறது சரியா? சி, இவெல்லாம் ஒரு மனுஷனான்னு நினச்சி விலகுறது சரியா? அவனை ஒரு புழுவாக கூட நினைக்காம இருக்கிறது தான் நான் அவனுக்கு கொடுக்குற தண்டனை. சம்மந்தப்பட்டவங்க போக போக புரிஞ்சுப்பாங்க. யாருக்குமே ஒரு ஒரு பெரிய அவமானம்னா அது மற்றவங்க தன்னை மதிக்காமல் போகிறது தான். வேண்டாத விஷயங்களை நினைக்கிறது நேரத்தில் நான் முன்னேற்றத்தை பற்றி நினைக்கலாமே. புரிஞ்சுக்கங்க வேலுமணி என்று முடித்தார் குமாரசாமி. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப வருஷமாக இது என் புத்திக்கு எட்டலை. நினைக்க எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்க, எதுக்கு இந்த புழுக்களை பற்றி நினச்சி நேரத்தை வீணடிக்கணும்? நே வேறு வழி இல்லாமல் எங்கேயாவது பாத் பார்க்க நேர்ந்தா புது ஆள் மாதிரி கடந்து போயிடணும். அப்படியும் பேச நேர்ந்தா கடமைக்காக இரண்டு வார்த்தை பேசிட்டு போக வேண்டியதுதான். அதை தான் நாம் கொடுக்குற தண்டனை என்றார் வேலுமணி. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.